அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் கத்தரிக்காய் சம்பல் செய்ய போகிறேன். கத்தரிக்காய் சம்பல் செய்ய தேவையான பொருட்கள்: நாலு கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இரண்டு, சின்ன வெங்காயம் எட்டுலேருந்து பத்து, புளி நெல்லிக்காய் அளவு, கொத்தமல்லி இலை தேவையான அளவு உப்பு. ஒரு ரொட்டி ஜல்லியை அடுப்பில் வச்சு அது மேலே நாலு கத்திரிக்காயை வச்சு சூடு பண்ணுங்கள். கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு முன்னால் கத்திரிக்காவை லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா ஸ்கின் பீல் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை கத்திரிக்காயை ஒரு இடுக்கி வச்சு திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கத்திரிக்காய் வெந் வேகிற வரைக்கும் திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. கத்திரிக்காயில் பொதுவாக நிறைய நன்மைகள் இருக்குது. இது நம்ம உடம்புல சேர்ந்துல அதிகமான கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவுது. நம்மளோட பிளட் ப்ரெஷரை சீராக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ எல்லாருமே கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அது ஒரு டென் மினிட்ஸ் ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு அந்த ஸ்கின்னை உரிச்சு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிறகு ஒரு வெஜிடபிள் சாப்பர் எடுத்து அதில் பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், புளி நெல்லிக்காய் அளவு, கொத்தமல்லி இலைகள், தேவையான அளவு உப்பு, நம்ம உரிச்சு வச்சிருக்கிற கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சாப் பண்ணுங்க. அந்த கத்திரிக்காய் மசிகிற வரைக்கும், ஆனியன் கட் ஆகிற வரைக்கும் வெஜிடபிள் சாப்பரில் வச்சு நல்லா சாப் பண்ணுங்க. இப்போ கத்திரிக்காய் சம்பல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சம்பலை நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து சுடுசோறில் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.